அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆம் நேயர்களே, இன்றும் கூட Kandurata Fm முஸ்லிம் நிகழ்ச்சியின் மலரும் வசந்தம் மாதர் நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கிறீர்கள். இன்று முதல் அம்சமாக உளவியல் என்ற பகுதியில் நேர்மறை எண்ணங்கள் என்ற விடயத்தை பார்ப்போம். நேர்மறை எண்ணங்கள் எம் வாழ்வில் பாதி வெற்றிக்கு சமம். ஆனால் அந்த நேர்மறை எண்ணங்கள் எம்மில் எத்தனை பேரிடம் இருக்கின்றது? நாம் எப்பொழுதுமே நல்லதையே பார்க்க வேண்டும். எம் மனதை நாம் எப்பொழுதும் நல்ல எண்ணங்களுக்கே பழக்கிக் கொள்ள வேண்டும். ஆம், எப்பொழுதுமே நமது எண்ணங்கள் தான் எமது வாழ்க்கை தரத்தை நிர்ணயிக்கும். பல நேரங்களில் எம் வாழ்க்கையில் அன்றாட இடம்பெறக்கூடிய சாதாரண நிகழ்வுகளுக்கு கூட வீணாக அச்சம் கொண்டு பல எதிர்மறை எண்ணங்களை தூண்டி இப்படி ஆகிவிடுமா, அப்படி நடந்தால் என்று கற்பனை செய்து மன உளைச்சலுக்கு ஆளாகின்றோம். இன்று அதிகமான சகோதரர்களுக்கு இருக்கும் ஒரு பெரிய பிரச்சனை இதுதான். அதாவது சின்ன ஒரு நோய் வந்தால் கூட இந்த நோயால் தன் வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று எதிர்மறையாக நினைத்து சிந்தித்து தனக்கு இருக்கும் சந்தோஷமான வாழ்க்கையை கெடுத்து மன அழுத்தத்துக்கு ஆளாகிறார்கள். காரணம், யாரோ ஒருவருக்கு நடந்த விடயம் தனக்கும் நடக்கும் என்று நம்புகிறார்கள். எதிர்மறை எண்ணங்களை தனக்கு தானே வளர்த்து கொண்டு தனது மகிழ்ச்சி மட்டுமல்லாமல் தன்னை சுற்றி உள்ளவர்களின் மகிழ்ச்சியையும் கெடுத்து விடுகிறார்கள். அன்பின் சகோதரிகளே, எதிர்மறை எண்ணங்களுக்கு உயிர் கிடையாது. அதை நீங்கள் தீண்டாமல் இருக்கும் வரை. ஒரு அதிர்ச்சிகரமான உளவியல் உண்மை சொல்கிறது, சராசரியாக ஒரு நாளைக்கு முப்பத்தி ஐயாயிரம் எண்ணங்கள் நமக்கு வருகின்றனவாம். இது எங்கள் மனோபாவத்துக்கும் வேலைக்கும் ஏற்ப கூடும் குறையும், அது முக்கியமல்ல. ஆனால் அவற்றில் எண்பது சதவீதம் எதிர்மறையானவை. அதுவும் ஒன்று அல்லது இரண்டு விடயங்களை பற்றித்தான் முழு நேரமும் யோசிக்கின்றோமாம். ஆக நாள் முழுவதும் ஏதாவது ஒரு விடயத்தை நினைத்து கவலையோ பயமோ கோபமோ கொள்கின்றோமாம் என்று கூறுகின்றது. எதிர்மறை எண்ணம் என்பது எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை இப்பொழுது பாருங்கள். ஒரு விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அமெரிக்காவில் ஒரு கைதிக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அப்பொழுது சில விஞ்ஞானிகள் அந்த கைதியை கொண்டு சில பரிசோதனைகள் செய்ய நினைத்தார்கள். அரசிடம் அதற்கான அனுமதியை பெற்றார்கள். அந்த கைதியை அழைத்து கூறினார்கள், உனக்கு இன்று தூக்கு தண்டனை வழங்கும் நாள் என்பதால் உனக்கு இரண்டு முறைகள் இருக்கின்றது. ஒன்று, உன்னை தூக்கிலிட்டால் முப்பது நிமிடத்தில் உயிர் பிரியும். இரண்டு, விஷ நாக்க பாம்பொன்றை காண்பித்து இந்த விஷ பாம்பு உன்னை தீண்டினால் இரண்டு நிமிடத்தில் உன் உயிர் பிரிந்துவிடும், நீ இதில் எதை தெரிவு செய்கிறாய் என்றார்கள். அதற்கு அந்த கைதி, நாகம் தீண்டி இறப்பதை நான் விரும்புகிறேன் என்றார். அக்கணம் அந்த கைதி தூக்கிலிடுவதற்கு பதிலாக விஷ நாகம் தாக்கி கொல்லப்படுவார் என்று முடிவு செய்யப்பட்டது. ஒரு பெரிய விஷப்பாம்பு கைதிக்கு முன்னால் கொண்டு வரப்பட்டது. அவன் பார்வைக்கு நிறுத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து அவர்கள் கைதியின் கண்களை இறுக மூடி கைதியின் நாற்காலியில் அந்த நாகம் கட்டப்படுவதை போன்று அந்த கைதி உணரும்படி ஒரு துணியால் கண்களை கட்டினர். அதன் பின் அந்த கைதி மீது இரண்டு சிறிய ஊக்குகளால் பாம்பு கொத்தப்படுவதை போலவே குத்தப்பட்டது. அந்த கைதி அலறியபடி இரண்டு நிமிடங்களில் துடி துடித்து இறந்து போனார். பிரேத பரிசோதனையில் கைதியின் உடலில் பாம்பு விஷத்தை ஒத்த விஷம் இருந்தது என்று தெரிய வந்தது. அந்த விஷம் எங்கிருந்து வந்தது அல்லது கைதியின் மரணத்துக்கு வேறு காரணம் என்ன என்று ஆராய்ச்சி செய்தார்கள். அந்த ஆராய்ச்சியில் அப்பொழுது அதிர்ச்சியான முடிவு கிடைக்கப்பெற்றன. அதாவது முதலில் அவர் கண்களுக்கு நாகப்பாம்பை காட்டினார்கள் இல்லையா? அப்பொழுது அந்த விஞ்ஞானிகள் அந்த கைதி உணரும்படி நாகத்தை கட்டுவது போல் உணரச் செய்தார்கள். அதன் பிறகு அந்த தருணத்தில் கைதியின் மனதில் தோன்றிய எண்ணம், தற்பொழுது நான் பாம்பு தீண்டியதும் இறந்து விடுவேன் என்று அந்த எண்ணத்தை அப்படியே முடிவும் செய்துவிட்டான். அந்த தருணத்தில் தான் சிறிய ஊக்குகளால் பாம்பு கொத்தப்படுவதை போலவே குத்தப்பட்டது. ஊக்குகளால் குத்தப்பட்டதும் அவன் நினைத்தான் பாம்புதான் தன்னை தீண்டுவதாக. அவன் எதிர்மறையான எண்ணம், அவன் உடலே அந்த விஷம் மன அதிர்ச்சியால் அவனது சொந்த உடலால் தயாரிக்கப்பட்டது என்று ஆராய்ச்சியாளர்கள் முடிவு செய்தார்கள். பார்த்தீர்களா சகோதரிகளே, நாம் எண்ணும் எதிர்மறையான எண்ணம் எம் உடலில் எவ்வாறான தாக்கத்தை உண்டு பண்ணுகின்றது என்பதை நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் நேர்மறை அல்லது எதிர்மறை சக்தியை உள்ளுக்குள் உருவாக்குகிறது. அதன்படி உங்கள் ஹார்மோன்கள் உருவாக்குகிறது. தொண்ணூறு சதவீத நோய்களுக்கான மூல காரணம் எதிர்மறை எண்ணங்களால் உருவாக்கும் நோய் எதிர்ப்பு குறைதலா. எனவே எண்ணம் போல் வாழ்க்கை என்பார்கள். உண்மைதான். எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்து நேர்மறை எண்ணங்களை வளர்த்து வாழ்க்கையில் வெற்றிகரமாக மகிழ்ச்சியோடு வாழ்வோமா? இன்ஷா அல்லாஹ்.